தமிழகம் முழுவதும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் சிறப்பு நிதி உதவியாக தலா இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தது தொடர்பாக பொதுமக்கள் சிலர் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
வறுமைக்கு கோட்டை கீழே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வருமானம் இருக்காது, ரொம்ப பிலோ பாவர்ட்டி லைனில் தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம் தான். இதை நான் வரவேற்கிறேன்.
ரெண்டாயிரரூவா கொடுத்து என்னங்க பண்ணுறது? ஆயிரரூவா கொடுத்தாங்க, ஆளுக்கு ஐநூறுரூவா பிடிச்சிட்டு போய் தண்ணி அடித்தாங்க. அது எதனா பிரயோஜனமான செஞ்சால் தான் நாட்டில் வந்து வளர்ச்சி நல்லா இருக்கும். வளர்ச்சி தேவையான வசதிகள் யாருமே செய்ய கிடையாது.
ரெண்டாயிரம் எப்படி கொடுக்க முடியும்? ஆயிரம் ரூபாயோ சில சமயம் கவர்மெண்ட்டில் காசு கிடைக்க மாட்டேங்குது. ஆயிரம் ரூபாய்க்கு அந்த மாதம் வயசானவங்களுக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாயிரங்கிறது கொடுக்க முடியாத ஒன்று.
இது பெருசாக நாடை வளர்த்துற மாதிரிலாம் இல்லை இந்த திட்டம். வரவேற்கத்தக்க திட்டம்லாம் இல்லை. சும்மா வேணால் இப்போ சொல்லிக்கலாம், நல்லா ஒரு ரெண்டாயிரம் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் சேரும், அதெல்லாம் நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
சார் என்னென்னா இப்போ வந்து அரிசி பருப்பு எல்லாமே விலை ஏற்றம் தான் இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டாயிரரூபா அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க சார்.